Welcome to Jarajit Nethra baby names channel.
பிரெடரிகா பொக்கிஷமானவள், நியூமராலஜி எண் 1. அக்ரிப்பினா பாதம் போன்றவள், நியூமராலஜி எண் 3. அடைடோலா தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 6. ஆரா சக்தி வாய்ந்தவள், நியூமராலஜி எண் 6. கலோனிகா வெற்றி கொண்டவள், நியூமராலஜி எண் 5. கார்லின் அற்புதமானவள், நியூமராலஜி எண் 2. கிறிஸ்டியானா பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 8. கெபியோ திறந்த பாடல் கொண்டவள், நியூமராலஜி எண் 9. கோர்ட்னி மரியாதை கொண்டவள், நியூமராலஜி எண் 4. சூசன்னா தாமரை போன்றவள், நியூமராலஜி எண் 2. டாடியானா இளவரசி போன்றவள், நியூமராலஜி எண் 5. டிசிடெரியா அன்பு கொண்டவள், நியூமராலஜி எண் 7. பிலானா நேசிப்பவள், நியூமராலஜி எண் 6. மார்சலி முத்து போன்றவள், நியூமராலஜி எண் 6. மார்செலினா இரக்கமுள்ளவள், நியூமராலஜி எண் 1. மிஸ்டி மூடு பனி போன்றவள், நியூமராலஜி எண் 9. யுமேனா தனித்துவமானவள், நியூமராலஜி எண் 4. ரயோரா செல்வம் கொண்டவள், நியூமராலஜி எண் 4. ரியோகா தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 4. ரினிபா இனிமையானவள், நியூமராலஜி எண் 4. ரீனி அமைதியானவள், நியூமராலஜி எண் 9. ரீசா புனிதமானவள், நியூமராலஜி எண் 3. ருபனிகா இரக்கமுள்ளவள், நியூமராலஜி எண் 9. லியோனிகா இளவரசி போன்றவள், நியூமராலஜி எண் 2. லியோனென்சா இனிமையானவள், நியூமராலஜி எண் 8. லியோன்சா புத்திசாலி போன்றவள், நியூமராலஜி எண் 7. லிலியா அல்லி போன்றவள், நியூமராலஜி எண் 9.
லெனிசா புத்திசாலி போன்றவள். நியூமராலஜி எண் 1. லூசியா ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 5. ஜானியா வெற்றிகரமானவள். நியூமராலஜி எண் 5. ஜோரினா ஒளி போன்றவள். நியூமராலஜி எண் 4. பர்சா வளமானவள். நியூமராலஜி எண் 5. சர்மினா மகிழ்ச்சியானவள். நியூமராலஜி எண் 4. சவ்ரா அளிப்பவள். நியூமராலஜி எண் 1. ஷவ்னா தனித்துவமானவள். நியூமராலஜி எண் 3. ஜானா கருணையுள்ளவள். நியூமராலஜி எண் 6. ஜானிகா கருணையுள்ளவள். நியூமராலஜி எண் 1. ஜினோசா ஒளியின் கதிர்கள் போன்றவள். நியூமராலஜி எண் 3. சேர்லி பிரகாசமானவள். நியூமராலஜி எண் 2.
Thank you for watching this video. Please like, share and subscribe.